நான் நினைச்சே பார்க்க இல்லை, இவருமே நினைச்சு பார்க்கல. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டுவோம். மனுஷன் என்ன கூப்பிடுறதுக்கு தான் பிரான்ஸ் வருதுன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் இங்க பாருங்க, வெள்ளை சம்பரத்தை
இங்கதான்.
பள்ளிக்கூடத்துல தான் நான் இவரை பார்த்து நான் முதல் முதலா.
அதான் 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 பாறை கூடிட்டு ரெண்டு பேரும்.
அது பெரிய ஆட்கள், அது அவ்வளவும் பெரிய ஆட்கள். நாங்க அங்கே பக்கம் போனதே இல்லை. நீங்க இதுக்கு பாத்தீங்கன்னா மழை பெய்யுற சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டே இருக்குது. மழையை பாருங்க, அடிச்சு ஊத்துது மழை. நாங்க ஆரியாக்காக இந்த ஹோட்டல் புக் பண்ணதுக்கு ரீசன் இது மட்டும்தான். இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு சந்தோஷமாயிட்டாண்டு. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நாங்கள் மூன்றாவது நாள். இன்றைக்கு நாள் வந்து நல்ல வடிவாக தான் போக போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சும்மா இருக்க போகிறோம் ஹோட்டலுக்குள்ள. ஒரு இடமுமே நாங்கள் இன்றைக்கு வெளியில் போயில்லை, ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, சாப்பிட போகிறோம். பிறகு வந்து இவ ரெண்டு பேரும் குளிக்க போயினோம். பிறகு சாப்பிட போகிறோம். பிறகு நான் பிறகு என்னப்பா செய்ய போகிறீங்க, பின்னிரம் ஆரியா கொண்ட விளையாட விட போகிறோம். பிறகு நைட் சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்து நாங்கள் வெளியில் போயிருந்தாங்க. விடிய விடிய எட்டு மணிக்கு போயிட்டு பின்னேரம் அஞ்சரை ஆயிட்டு, நாலு மணிக்கு விடுறேன்னு சொன்னவே, ஆனால் அஞ்சரை கொண்டு தான் விட்டவே. அதோடையே நினைச்சது இனி வந்து ஹாஃப் டே எதுமென்று சொன்னால் ஓகே புக் பண்ணுவோம். முழு நாளும் வெளியில் போய் சின்னாக்களை கொண்டு கஷ்டம். அதால் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு ஒரு ஒரு இதுவுமே இல்லை, சாப்பிடுவோம், சரி ரிலாக்ஸாக இருப்போம் வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இங்கே வந்து ஹோட்டலுக்குள்ளே அவசரத்துக்கு வேண்டுறதுக்கு ஒரு சின்ன கடை மாதிரி இருக்கும் தானே. ஆரியா என்ன செய்தேன்னா, நாங்கள் நேற்று நைட் சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த இதெல்லாம் இருக்குது அந்த கடை. நேற்று அது கண்டுட்டு ஓட வலிக்கிட்டுது. ஏன்னா நிறைய இனிப்புகள் கிடந்தது வெளியில கொழுவி கொழுவி எனக்கு வாங்கி தர சொல்லி. பிறகு இவர் போய் வாங்கி கொடுத்தவர். வாங்கி கொடுக்கும்போது இவர் இதை கண்டுட்டு ஆரியா இனிப்பு வாங்க போயிட்டு மனுஷன் இதை கண்டுட்டு கண்டு போட்டு, ஆனால் இது அங்கேருந்து வரும்போதே நிறைய கொண்டிருக்கணும். வாத்து மாதிரி உண்டு, வட்டம் மாதிரியா உண்டு, மற்ற கைக்கு கொழுவுறது அப்படி என்னண்டு. இது பார்த்தீங்கன்னா இது வடிவா கிடக்காம், இதுவும் தங்களுக்கு வேணுமாமன்னு சொல்லி போட்டு அங்கே நின்று வாங்கினேன். நான் வேணாம் வேணாம் அப்படின்னா கொஞ்சம் காசு கூட, இருபது பவுன். இது பாருங்க, எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தீங்கன்னா சரியான குறைவு. இங்கே பார்த்தீங்கன்னா இருபது பவுனா. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபயர் எக்ஸிட் தெரியும். ஆனால் இதால தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் ஏன் ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிறது இதுதான்.
இங்க பாருங்க, எங்கட ஒரு வெள்ளை சம்பரத்தை எங்கட ஒரு வெள்ளை சம்பரத்தை இங்க இது தெரியுதா? நாவுண்ணி பழம். நாவுண்ணி பழமா நாவுருவி பழமாப்பா?
சரி, நான் உருவி பண்ண.
ஓ, நாவுருவி பழம். இங்க பாருங்க, பூவை பாருங்க. ஃபுல்லாவே செம்பரத்தையும் இந்த நாவுருவி பழமும் தான். பாருங்க, நிறைய காய் கிடக்கு, பழம் ஒன்றுமே இல்லை. ஒரு பழம் பிடுங்கி சாப்பிடுவோம்டா, பழத்தை காஞ்சிட்டுது. இங்கே பாருங்க வெள்ளை செம்பரத்தை. இங்கே பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இதெல்லாம் லண்டனில் இருந்துச்சுன்னா நம்ம பாவாக்கு பிடுங்கி பிடுங்கி வைக்கலாம். இவ்வளோ வடிவாக இருக்குண்டு பார்த்தீங்களா? ஜே வடிவான ஹோட்டல் உண்டு. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்ற, சின்ன ஆக்களுக்குண்டே கூட செய்திருக்கணும். ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் நைட்டில் சின்ன ஆக்களுக்கு இந்த ப்ரோக்ராம்கள் நடக்கும். மற்றது அந்த ஒவ்வொன்றும் வெளியில் இருக்கிற ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சின்ன ஆக்களை வச்சு தான் செய்த மாதிரி. அதால் இங்கே வந்திருக்கிற எல்லா ஃபேமிலியுமே இந்த கப்புள்ஸ்ன்றதை விட குழந்தை பிள்ளைகளோட வந்த பேரண்ட்ஸ் தான். இங்கே பாருங்க, எங்களோட ஒரு கடதாசி பூ, வெள்ளை கடதாசி, சிவத்த கடதாசி. இங்கே பாருங்க, ரெடி பண்ணினோம். ஏன்னு சொன்னால் எல்லா சனமுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் இருப்பினோம். கொஞ்ச நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அவையில் வடி வடிவாக எல்லாம் செய்து ரெடி பண்ணி வேணும். அஞ்சரைக்கு க்ளோஸ் பண்ணி வேணும், பிறகு ரெடி பண்ணி வேணும். ஜே இதுதான் இந்த காரியா பின்னர் இங்கான் கூட்டிகிட்டு வர வேணும். விளையாடுற இடம். நல்ல வடிவான ஒரு ஹோட்டல் உண்டு. இப்போ விடிய எட்டு நாற்பது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ண வலிக்கிட்டீங்க நம்ம எல்லாரும் குளிக்கிறதுக்கு. இதான் நல்ல வெதர்.
சரி, தெரிஞ்சுட்டு தண்ணி புரிஞ்சு.
ம் இப்போவே தண்ணிக்கல. நல்ல வடிவான இடங்கள்.
இந்த ஃபோன் தான் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இது வந்து இரவுகளில் சின்ன ஆக்களுக்கு ப்ரோக்ராம்கள் இங்கே தான் நடக்கிறது. சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாருக்கும் கூட சின்ன ஆக்களுக்கு தான். என்ன நான் என்ன எடுத்து கொண்டு வந்துட்டேன் தெரியுமோ? கால் சோறும் முட்டை குழம்பும். பாருங்க, இங்க வந்து எனக்கு சோறு தான்.
எந்த மனுஷன் எனக்கு ஞாபகம் வர்றது அந்த நிறைய இருக்கிறதுல. நான் இவர் ஒரே பள்ளிக்கூடம் தான் எங்க படிச்ச நாங்க. அப்போ ஒரு நாள் இவர் வந்து அந்த பள்ளிக்கூடம் எல்லாரும் விடுவினம் தானே, ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு ஒரு பெரிய ஆட்களை ஒவ்வொரு ஒரு கிளாஸுக்கு விடுவீங்க தானே.
விவகாரம் படிக்கும்போது
அப்ப பேர் எங்கட கிளாஸ்ல எங்கட கிளாஸ்ல நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது நினைக்கிறேன், நான் அப்ப ஒரு ஆறாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு அப்படி இருப்பேன் நினைக்கிறேன். மனுஷன் வந்தது எங்கட கிளாஸுக்கு வந்து என்ன சாப்பாடு கொண்டிருக்கிறீங்கன்னு கேட்டார். தெரியும் தானே இவருக்கு. அப்ப நான் இந்த ரொட்டியும் தேங்காய் சீனியும் உள்ள வச்சு கொண்டு வந்த நான் வேண்டி சாப்பிட்டவர்.
ம் ஆனா அது எத்தனை வயசுல இருக்கு?
எங்கட
பெரிய பொண்ணு எல்லாம் இல்ல, சின்ன பிள்ளை.
ஆறாம் ஆண்டு படிச்ச. அப்ப இவரை சுதா அண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுறது. அப்ப எனக்கு வேண்டி சாப்பிட்டது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மகா நான் பள்ளிக்கூடம் சேர்ந்து முதல் நாள் பள்ளிக்கூடத்துல பார்த்தது இவர் தான் ஃபர்ஸ்டா. எங்கட அப்பா என்னையும் அக்காவையும் பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு கூட்டி கொண்டு போனவர் அஞ்சாம் ஆண்டு. அப்ப இவர் பள்ளிக்கூட வாசல்ல இருந்து வழியில வாரார். இவரும் இன்னொரு பெண்ணும் வந்த வரும்போது எங்கட அப்பா எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அக்காவுக்கு எனக்கு அப்படித்தான் சொன்னாரு, வன்னி மாமாட மூத்த மகன் இவர் தான். அப்ப எங்களுக்கு தெரியாது இவரை, நாங்க பார்த்ததே இல்ல. வன்னி மாமாட மூத்த மகன் இவர் தான் சுதா பேரண்டு அப்பா சொன்னவர். அப்ப இவர்கிட்டையும் சொன்ன ரெண்டு கழிச்சு போட்டு போனேன். முதல் முதலா நான் அந்த பள்ளிக்கூடத்துல முதல் முதலா சிசிடிஎம்எஸ் பள்ளிக்கூடத்துல நான் இவரை பார்த்தேன். நான் நெச்சிட்டு இருக்கிறேன் இந்த மாதிரி வவுனியா போனா அதுல வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு வர வேணும்.
ம் இவதான்
பள்ளிக்கூடத்துலதான் நான் இவரை பார்த்தேன் நான் முதல் முதலா. எங்களுக்கு நான் அப்ப அஞ்சாம் ஆண்டு விட எனக்கு நேரத்துக்கு பள்ளிக்கூடம் விட்டுட்டு எங்களோட அக்காவுக்கு வந்து கொஞ்சம் பிந்தித்தான் விடும். அப்ப நான் வந்து வெளியில வெயிட் பண்ணி கொண்டு நான் அக்காவுக்கு வெயிட் பண்ணி கொண்டு அப்ப முதல் நாள் அண்டபடியா அப்பா சொன்னவர் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பஸ்ல வரணும், வெயிட் பண்ணிட்டு பஸ்ல வாங்குவோம். அப்ப அக்கா வெளியில வெயிட் பண்ணி கொண்டிக்க அந்த பள்ளிக்கூடத்தின் சிவரால எனக்கு கொண்டாந்து ஒரு டொவி ஒன்று தந்தவர். அந்த உலக உருண்டையில சின்ன சின்ன கலர் கலரா பள்ளி மிட்டாய் வரும், பூச்சி மிட்டாய் வரும்.
கொஞ்சம் முட்டா
அந்த டொஃபி இதுல வேண்டி கேன்டீன்ல வேண்டியோ இன்னும் தெரியல கொண்டு வந்து அந்த நான் சொன்னேன் எனக்கு வேணாமண்டு. இரண்டு அப்பா அப்ப இப்படி சொல்றதுதான் இனிப்பா தந்தாலும் வாங்கக்கூடாதெல்லாம் அப்பா சொல்லி கட்சிக்க.
இந்த காவில கடத்தி ரூம் என்ன இருக்குங்க.
நான் சொன்னேன் ஆஹ் நான் சொன்னேன் எனக்கு வேணாம் என்று சொன்னேன். அவர் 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 அங்கால சிவத்துக்கு பின்னால் நிற்கிறேன், நான் இஞ்சால சிவத்துக்கு வெளியில நிக்கிறேன். சின்ன ஆள் தானே புத்தகம் கொண்டு கொண்டு நிக்கிறேன். பிறகு சொன்னார், இல்ல இது உங்களோட அக்கா தான் எனக்கு தந்து விட்டவா, இந்த டொஃபி தந்து விட்டவா, உங்களோட அக்கா தான் உங்களுக்கு கொடுக்க சொல்லி தந்து விட்டவாண்டு. எங்கட அக்காக்கே அப்பா ரெண்டு அப்பைக்கு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாய் தான் பஸ் காசு எண்ணி தருவார் ரெண்டு பேருக்கும். அதுவும் அக்காட கையில தான் கொடுப்பார். தங்கச்சியில பஸ் காசு இது, உண்ட பஸ் காசு இது இது. அக்கா அதுக்கு எனக்கு தொபி வாங்கி இவர்கிட்ட கொடுத்து விடுறா கொடுக்க சொல்லி எனக்கு தெரியும் தானே. ஆனா அந்த வயசு சின்ன வயசு, சரி தெரிஞ்ச அண்ணா தானே அப்பா இப்படியேத்தான் சொல்லிக்கிறேன் தண்ணி மாமாட மகன். சரி டொபி தாராரட்டு வாங்கிட்டேன்.
நீங்கள் அப்பயே அப்பயே நினைச்சுங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாதான் உங்களை கலெக்ட் பண்ணலாம்னு எனக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு.
வா. சரி, அப்ப ஆனா எங்கட வெட்டிங் வந்து எந்த பிளானுமே இல்லாம நடந்த மாதிரி.
எனக்கு இன்னும் மாற இல்ல.
நான் நினைச்சே பார்க்க இல்ல, இவருமே நினைச்சு பார்க்கல. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டுவோம். அப்பைக்கு அடி வாங்குறது, ஐயோ பேச்சு வாங்குறது, அடி வாங்குறது எல்லாம் சின்னாக்கெல்லாம் நான் போய் வீட்டை வீட்டை விளையாட போறேன். ஆனா நினைச்சு பார்க்கவே இல்லை. இவரைத்தான் நான் கல்யாணம் கட்ட போறேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, இவர் பிரான்ஸ் வரும்போது எல்லாரும் சொல்லி போட்டு தான் வந்தவர். மனுஷன் என்ன கூப்பிடுறதுக்கு தான் பிரான்ஸ் வருதுன்னு எனக்கு தெரியாது. என்னோட அப்பா வந்து, அப்பா இல்ல அம்மா வந்து சொன்னவா, இன்றைக்கு சுதாண்ணா வெளிநாடு போறாருண்டு.
அது
மனுஷன் அப்பைக்கு வெளிநாடு போறேன்னா பெருசுதானே, மனுஷன் எதுவும் இல்லாம வடிவா எல்லாம் வெளிக்கிட்டு அப்ப எங்களுக்கு புதினம் மாதிரி, ஓ சுதாண்ணா வெளிநாடு போறார் பாக்குறதுக்கு வந்து எல்லாம் பார்த்தது. ஆனா எனக்கு தெரியாப்பா, கஷ்டப்பட்டு உழைச்சு என்ன கூப்பிட போறது மனுஷன் வெளிநாட்டுக்கு.
ம். அதான் ஏன் நோகாம நொங்கு குடிக்கிறேன்.
அப்படி இங்க பாருங்க எவ்வளவு சந்தோஷமாயிட்டாண்டு அவட விளையாட்டு இடத்துக்கு வந்துட்டா. ம் ம்
F E S I J K L M N O P Q R S T U V W X Y Z.
செட்டுக்காரி வந்து பேசுறமாமா. One
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Okay, I'll play dominoes. What's dominoes? Dominoes.
வந்து பிள்ளைகளை பார்க்குற மாதிரி இப்போ கிட்ஸ் கிளப் இது வந்து நீங்கள் இங்கே கொண்டு வந்து பிள்ளைகளை விட்டுட்டு போனீங்கன்னா அவங்க நல்ல பாதுகாப்பாக பார்ப்பினும். வெளியில எல்லாம் கதவெல்லாம் லொக் பண்ணி தான் வச்சிருக்கணும். அவ எங்கேயும் வெளியிலையும் போயிடலாம். அது இங்கே தான் பார்க்குறவா. ஆனால் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இருந்தே அவளோட விளையாடிட்டு போகிறது. சின்னாக்கள் நிறைய பேர் இருந்து விளையாடினோம். Cat cat meow மியாவ் மியாவ் கொஞ்சம்
அப்படி வலிக்கு நிற்கிறாரு.
நாங்க ஆரியாக்காக இந்த ஹோட்டல் புக் பண்ணதுக்கு ரீசன் இது மட்டும்தான். இங்க பாருங்க. ஆரியா ஆரியா வாங்க வாங்க. ஆரியாவை பாருங்க. ஆரியா பா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையா வேற லெவல் என்னப்பா.
செம்மையா இருக்கு.
இதுக்காகத்தான் நாங்க இந்த புக் பண்ணி
இதுக்காக தான் இந்த ஹோட்டலே நாங்க இதுக்காக தான் இந்த ஹோட்டலே செலக்ட் பண்ணோம்.
மேல வந்து அந்த வாளி வந்து நிரம்பினோன்னா தண்ணி கீழே ஊத்தும். இந்த காளான் ஃபுல்லா குடை மாதிரி தண்ணி ஊத்தி கொண்டே இருக்குது. இங்க பாருங்க ஆரியாவை. இது எப்ப எந்த டைம்னு பாத்தீங்கன்னா சாப்பிடுற டைம். சாப்பிடுற டைம் இப்போ ஒரு மணி இருக்குதுன்னப்பா. சாப்பிடுற டைம் எல்லாரும் போயிட்டினும். மற்ற டைம் எல்லாம் நாங்க வீடியோ எடுக்கல. அது என்னடா ஃபுல்லா ஆக்களா தான் இருப்பேன் என்னப்பா. அதெல்லாம் நாங்களும் எடுக்கிறோம் சரியில்லை தானே, சின்ன பிள்ளைகள் எல்லாம் குளிச்சு கொண்டு இருப்பினும் அதை எடுக்கிறேன்ட்டு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சனமுமே இல்லை. இதுக்கு பாத்தீங்கன்னா மழை பெய்யுற சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டே இருக்குது. பாருங்க, நாங்க இதுல சறுக்க போறோம். அங்கால பாத்தீங்கன்னா பெரிய ஆட்களுக்கும் இப்படியே இதெல்லாம் செய்து வச்சிருக்கீங்க. அங்கால பக்கம் போறதே இல்லை. இது வந்து சின்ன பிள்ளைகள்ன்ற செக்ஷன் மட்டும்தான். பேரண்ட்ஸும் ஆனா சறுக்கலாம், சின்ன ஆட்கள் தனியே இல்லை. இதே மாதிரி பெரிய ஆட்களுக்கு அங்கால இருக்கு. இங்க பாருங்க, அது பெரிய ஆட்கள், அது அவ்வளவும் பெரிய ஆட்கள். நாங்க அங்கால பக்கம் போனதே இல்லை. நீங்க குடும்பமா சறுக்க போறோம்.
குடும்பமா சறுக்க போற பாருங்க. இதான் போன் வச்சுக்கிறா தெரியாது.
போடி பண்ண போனா தெரியல.
சரி, முதல்ல கீழே இருப்போம் வாங்க.
ஓகே,
போற இல்ல இல்ல.
சரி, நான் விட மாட்டேனப்பா.
ஓகே ஓகே, சரி நான் இருங்க.
Okay, one
Arya one.
two three.
அவன் சறுக்கி போறா, போ சறுக்கி போற.
சரி சரி வா
கடுப்பாயிட்டா.
அப்பா.
என்னோட வரும்போது சறுக்கு இல்லையாம்னா அரியா என்னோட வரமாட்டேன்னு சொல்லிட்டா. சரி ஜெசியா கூட்டிட்டு போறா. பாருங்க, இங்க வெளியே ரெண்டு பேரும் பாப்போம் என்ன செய்யணும் பார்ப்போம்.
ஐயோ அப்பா, காரம் கூடினா
அதான் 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 பாறை கூடிட்டு ரெண்டு பேரும் பாறை கூடிட்டு. இதுதான் எனக்கு.
தனியவோ தனியவோ கவனம். பெரியாக்கள் இந்த இங்க அதே கலர்ல பெரியாக்களுக்கு வச்சிருக்கோம் பாருங்க.
ஓகே ஓகே ஏ தவிட்டு தவிட்டு
நாங்க இதுக்கு வாரதே இல்லை, இதுக்கு முதலாம் தடவை நாங்க இது செய்தவ
எக்ஸசைஸ் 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 எனக்கு களைச்சிட்டு.
வெயில் வந்து போறோம். அவட சைஸுக்கு தான் சரி.
ஓகே ஓகே
ஒரு சின்ன நொண்டு
தண்ணி
இங்க மலைய ஒரே மழை சத்தம் தான். என்னப்பா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அங்கால பக்கமும் இருக்கு இப்படியே. இங்க வேறங்க என்னவாக்கு தெரியுது அது ஊத்த போகுதுன்னு. பாத்தீங்கன்னா இப்ப வந்து சரியா ஆறல. கடற்கரையில வந்து அப்படி இருந்துட்டு நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா சாப்பிட போய் கொண்டிருக்கிறோம். இரவு சாப்பாடுக்கு வந்திருக்கிறோம். மீன் வச்சிருக்கணும், கீரை, சிறிய சாப்பாடு நல்லா இருக்குது.
ம். அங்கட ஒரு மீன் பொரியல் மாதிரி இருக்குங்க.
எங்கட ஒரு டூனா
மீன் பொரியல் இல்ல ஹரியானோ.
மழையை பாருங்க, அடிச்சு ஊத்துது மழை. இன்றைக்கு நல்ல மழையா இருக்குது வெளியில. நாங்க சாப்பிட போயிருந்த நாங்க பெருசா சத்தமா சரியான மழை. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓஞ்சிட்டுது, அப்படின்னு தூறி கொண்டுதான் இருக்குது. இடி முழக்கத்தை பாருங்க, நல்ல வெதர் உண்டு, நல்ல மழை. ஆஹ் இப்பதான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்க ப்ரோக்ராம் பார்த்துட்டு, என்னடா வெளியில மழையண்டபடியா உள்ள அந்த கதிரையில வச்சு செய்தவை சின்ன ஒரு ஹால் மாதிரி வச்சிருக்கணும் இதுக்குண்டே. மழை டைம்ல செய்யற போலடாக்க அதுக்குள்ள செய்தவை. அப்படியே போயிருந்து பார்த்துட்டு சரியான சனமா இருந்தது, நெரிசலா இருந்தது. அப்ப ஆரியா மழை வலிக்கிட்டா கூட்டி கொண்டு வந்துட்டோம். வந்துட்டு இனி சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு ஃபுல் சாப்பாடு கூட. இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் சரியான சீ ஃபுட் தான் இது. மீனுகள், கனவா, இறால் அதுகெல்லாம் நீங்க கூட சமைக்கணும். ஆஹ் நல்லா இருந்தது. இப்ப எங்களுக்கு பிடிக்கும் தானே இறைச்சி, அதுகளை விட சீ ஃபுட் நல்லா இருக்கும் தானே. அதுலேயே பிரியாணி எல்லாம் போட்டு வச்சிருந்துச்சு, நம்ம நல்லா இருந்தது. சீ ஃபுட்லேயே எங்கட மாதிரி பிரியாணி. இப்ப எனக்கு என்னவோ இவ்வளவு நாளும் ஹாலிடேக்கு போய் சாப்பிட்ட சாப்பாடை விட இங்க இருக்கிற சாப்பாடு ஏதோ கிட்டத்தட்ட எங்கட அவ்வளவு இல்லை, உரைப்புகள் இல்லை, ஆனா ஓகே அந்த அவ்வளவு மிஸ் பண்ணல எங்களோட சாப்பாடு. இங்க டர்க்கில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு ரெண்டாம் நாளே எனக்கு ஐயோ எனக்கு உரைப்பா மட்டன் கறி சாப்பிடணும் அந்த மாதிரி ஆயிட்டுது. ஆனா இங்க வந்து இன்னமுமே எனக்கு அந்த ஃபீல் வேற இல்லை. நல்லா இருக்குது, நல்ல சாப்பாடு. இன்றைக்கெல்லாம் ஒரு சீ ஃபுட்ல வந்து ஒரு பிரியாணி மாதிரி ஒன்று போட்டிருந்துச்சுன்னா நல்லா இருந்தது. அந்த எங்கடால உரைப்பு இல்லை, ஆனா அந்த டேஸ்ட் எல்லாமே கிட்டத்தட்ட அதே மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது இன்றைக்கு. இங்க பாருங்க, இடி முழக்கத்தை பாருங்க. நல்ல ஒரு மழை ஒன்று அடிச்சு ஊத்த போதுன்னு நினைக்கிறேன் திருப்பவும். யா நல்ல ஒரு வெதர் உண்டு, நல்ல மழை. எங்களோட ஊர் மழையை பார்த்தேன் என்ன நாளைக்கு இப்படி லண்டன்ல அங்கெல்லாம் மழை பெய்யுறது பார்க்குறீங்களா? லைட்டா மழை வாரதுன்னு தெரியாது, போறதுன்னு தெரியாது, அந்த மாதிரி தான் மழை பெய்யுறது. இடி முழக்கம் எல்லாம் பெருசா கேட்குறீல்ல தானே அங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சவுண்ட், அதோட இடி முழக்கம், காத்து எல்லாமே இருக்குது. ஊ- எங்களோட ஒரு மார்கழி மாசம் மழை மாதிரி நல்லா இருக்கு. Yeah. இனி அஹ், நாங்க இனி இப்படியே மழையை பார்த்துட்டு அஹ், கொஞ்சம் ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இருக்குது, எல்லாம் போட்ட வடிக்கு கிடக்குது. பாய்.